நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல ஸ்ரீ லலிதாம்பிகை உடனாகிய மேகநாத சுவாமி ஆலயத்திலே திருவருளும் குருவருளோடும் நமது வேளாக்குறிச்சி ஆதீனத்துக்கு உட்பட்ட ஸ்ரீ லலிதாம்பிகை உடனாகிய மேகநாத சுவாமி ஆலயத்திலே இன்றைய தினம் சகஸ்ரநாம மண்டலியோடு ஒரு கோடி ஜப பாராயணமானது இன்றுடன் நிறைவுற்று அனைத்து மகளிர்களும் சகஸ்ரநாம பாராயணமானது இன்றைய தினம் சிறப்பான முறையிலே நமது ஆலயத்திலே நடைபெற உள்ளது. அந்த சிறப்பு மட்டுமில்லாமல் நமது ஆதீனத்தினுடைய ஜென்ம நட்சத்திர விழாவாகவும் இன்றைய தினம் இதை கொண்டாடுகிறோம். இந்த அனைத்து பெண்மர்களுக்கும் சிவனே செல்வர்களுக்கும் இந்த ஆலயத்தினுடைய புனருத்தாரணம் நடைபெறும் பொழுது அனைத்து மக்களும் நம்மளால் கழிந்த பொருளுதவியும் செய்து திருவருளும் குருவருளும் பெற்றுமாறு அன்போடு எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பொழுது சகஸ்ரநாம பாராயணமானது இனிதே நமது வேளாக்குறிச்சி ஆதீனம் அவர்களால் துவங்கப்பட உள்ளார்கள்.
இன்றைய நமக்கு லட்ச அர்ச்சனை செய்யும் கோவில் அர்ச்சகர் சுரேஷ் ராமநாத குருக்கள் அவர்களுக்கு நெல்லை சஹஸ்ரநாமத்தை மரியாதை ஆதீனம் செய்கிறாங்க. அவங்க ரொம்ப நிறைய ரிஸ்க் எடுத்து நேற்று ராத்திரிலாம் ஃபுல்லாக கும்பலும் சுற்றி போகிறதுக்கே 12 மணி ஆயிட்டு இந்த மாதிரி பணியை ரொம்ப அழகாக செஞ்சுட்டு இருக்காங்க. உங்க எல்லாரோட நீங்க கொடுத்த புடவைகள் அத்தனையும் ஐயாட்ட ஒப்படைச்சிருக்கேன். ஒவ்வொரு நேரத்துக்கு அம்மா இன்னைக்கு நீங்க எல்லாம் பச்சை கலர்ல உடுத்திருக்கீங்க, அம்மாவும் பச்சை கலர்ல உடுத்திருக்காங்க. உங்களை மாதிரியே அம்மாவும் பச்சை கலர்ல உடுத்திட்டு இருக்காங்க. அது ஒரு அன்பை எடுத்து கொடுத்ததா. மத்தியானம் ஒரு கலர், சாயந்தரம் ஒரு கலர், இன்னும் விதவிதமான கலர்கள் இன்னைக்கு நிறைய பேர் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. கொலுசு கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, திருமங்கல்யம் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, நான் மதுவர்க்கு இங்க ரெடி பண்ண கொண்டுருக்கேன், ஐயா எப்படியாவது கேட்டு எனக்கு அதை வாங்கி அம்மாவுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நண்பர்கள் எல்லாரும் அம்மாவுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சுட்டு இருக்கீங்க. அம்மா அவங்களோட முழுசா அவங்களை எல்லாரும் இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கூடயே இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க. சிவாய நமக.
ஸ்ரீ லலிதாம்பிகே ஜெய ஜெயா.
ஐயா, ஐயா, லலிதா சார். அம்மா, மேடம். லலிதா.